Muthuvel Pandian returns special poster. ரஜினியின் ஜெயிலர் டூ திரைப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்கியுள்ளதாக சன் பிக்சர்ஸ் அறிவித்துள்ளது. அதற்காக ஸ்பெஷல் போஸ்டர் ஒன்றையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. முதல் பாகம் பெரும் வெற்றியை பெற்றதை தொடர்ந்து நெல்சன் இரண்டாம் பாகத்தை கையில் எடுத்துள்ளார். படத்தில் எந்தெந்த நடிகர்கள் நடிக்கிறார்கள் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இந்த படத்தின் கதை என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பிரதீப் ரங்கநாதனின் படத்தில் மூன்று நடிகைகள். டிராகன் வெற்றியை தொடர்ந்து பிரதீப் ரங்கநாதன் அடுத்ததாக சுதா கங்கராவின் உதவி இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் நடிக்க உள்ளார். இதில் அவருக்கு ஜோடியாக மமிதா பைஜு நடிக்க உள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் அவருடன் அனு இமானுவேல் மற்றும் ஐஸ்வர்யா சர்மாவும் இணைந்து நடிக்க உள்ளதாக புதிய தகவல் வெளியாகி உள்ளது. பணம் இல்லாமல் பாதியில் நின்ற லோகேஷ் திரைப்படம். லோகேஷ் கனகராஜின் கதை மற்றும் தயாரிப்பில் ராகவா லாரன்ஸின் பென்ஸ் திரைப்படம் பாதியில் நின்றிருக்கிறது. பண பிரச்சனை காரணமாக இந்த படத்தினை தொடர முடியாமல் போனதால் தான் லாரன்ஸ் தற்போது காஞ்சனா போர் திரைப்படத்திற்கு சென்று விட்டாராம். கூலி திரைப்படத்தை முடித்த கையோடு இந்த படத்தின் ஷூட்டிங்கை லோகேஷ் தொடங்க திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்திய சினிமாவின் முக்கிய இயக்குனருக்கே இந்த நிலைமையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.